அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் கட்டம் கட்டப்படும் அமைச்சர்கள், கலக்கத்தில் மூத்த அமைச்சர்கள். சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றாத அமைச்சர்கள், வயதில் மூத்த அமைச்சர்கள் என ஒரு சிலரை மாற்றிவிட்டு அமைச்சரவையில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று திமுகவில் அக்கட்சியினரிடையே பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியையும் அதோடு கூடுதலாக அவருக்கு மேலும் சில துறைகளையும் ஒதுக்கித்தர முதல்வர் திட்டமிட்டுள்ளார். இதன் அடிப்படையிலும் தேர்தலில் களப்பணி ஆற்றாத ஒரு சில அமைச்சர்களை நீக்கவும் முடிவு செய்துள்ளார்கள். திமுக அமைச்சரவையில் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களிடம் நீர்வளத்துறை மற்றும் சுரங்கத்துறை உள்ளது. இவர் ஏற்கனவே கட்சியில் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறார். இவர் வயது மூப்பின் காரணமாக நடக்க முடியாமலும் பேசும் பொழுது பேச்சு புரியாமலும் உள்ளது. எனவே இவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கிவிட்டு கட்சி பணியில் மட்டும் தொடர வைக்கலாம் என்று திமுக தலைமை எண்ணுகிறதாம். அதே சமயத்தில் இவர் நான் கலைஞர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கிறேன், எனக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று மன்றாடி பெற்றார். இவர் அவ்வளவு எளிதாக அமைச்சர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டார் என்று தோன்றுகிறது. இவருக்கு அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்து வரக்கூடிய கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி. இவரும் தன் மகனுக்கு இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தார். இவருக்கு சீட் ஒதுக்கப்படவில்லை. எனவே தேர்தலின் பொழுது இவர் களப்பணி ஆற்றவில்லை, மெத்தனமாக இருந்தார். கட்சி நிர்வாகிகளுடனோ அல்லது கூட்டணி கட்சியினருடனோ இணக்கமாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுகிறது. இவர் மீது வேறு சில புகார்களும் உள்ளது. எனவே இவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படலாம் அல்லது இவருக்கு வேறு துறை வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. செஞ்சி மஸ்தான். ஆரம்பத்தில் பொன்முடி அவர்களுக்கு நெருக்கமாக இருந்த செஞ்சி மஸ்தான் அவர்கள் தற்பொழுது பொன்முடியோடு மனக்கசப்பில் உள்ளார். இவர் மீது தலைமை நிலையத்திற்கு அதிக புகார்கள் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இவரது குடும்பத்தைச் சேர்ந்த மகன், மகள், மனைவி என அனைவருமே கட்சியில் கட்ட பஞ்சாயத்து செய்து வருவதாகவும், இது போதாதென்று இவரது உறவினர்கள் கூட கட்சியில் பல முக்கிய ஆலோசனைகளை எடுத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே இவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினால் வேறு ஒருவரை அமைச்சர் பதவிக்கு நியமிக்க வேண்டும், அவர்கள் சிறுபான்மையினராக இருக்க வேண்டும் என்று திமுக தலைமை எண்ணுகிறதாம். அதனால் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட ஆவடி நாசருக்கு மீண்டும் அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கலாமா என்ற எண்ணத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளார்.
இதேபோன்று மதிவேந்தன், முத்துசாமி போன்ற அமைச்சர்கள் தங்களது ஆதரவாளர்களுக்கு சீட் ஒதுக்காததால் அவர்களது தொகுதியில் கட்சி பணியை சிறப்பாக ஆற்றவில்லை என்று கூறப்படுகிறது. இவர்கள் இருவருமே சரியாக பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை, கூட்டணி கட்சியினரை மதித்து நடத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. அதிலும் குறிப்பாக நாமக்கல், சேலம் தொகுதியைச் சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கட்சி பணி ஆற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுகிறது. ராஜகண்ணப்பன் தனது மகனான திலீப்புக்கு இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தார். அவர் அவரது மகனுக்கும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ராமநாதபுரம் தொகுதி திமுக கூட்டணியில் இருந்த ஐயுஎம்எலுக்கு ஒதுக்கப்பட்டது. நவாஸ்கனி அவர்கள் போட்டியிட்டார். ராஜகண்ணப்பன் தனது மகனுக்கு சீட் கிடைக்காததால் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்ததாகவும் இதனால் அவர் கட்சி பணி ஆற்றவில்லை என்றும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட சரியாக செல்லவில்லை என்றும் கூறப்படுகிறது. தேர்தல் பிரச்சார நேரத்திலேயே ராஜகண்ணப்பன் மீது பல குற்றச்சாட்டுகளை அந்த தொகுதியின் வேட்பாளரான நவாஸ்கனி அவர்கள் முதலமைச்சருக்கு தெரிவித்திருந்தார். மேலும் இவர் ஓபிஎஸோடு கூட்டு சேர்ந்து திமுக தோற்பதற்கான உள்ளடி வேலையை செய்தார் என்ற குற்றச்சாட்டும் இவர் மீது எழுகிறது. இவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கினால் கட்சியில் பல குழப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இவருக்கு வேறு துறை ஒதுக்கப்படலாமா என்ற எண்ணத்திலும் திமுக தலைமையில் உள்ளதாம் திமுக தலைமை உள்ளதாம். ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களினுடைய நம்பிக்கைக்குரியவராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதித்துறையிலிருந்து தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டார். ஏனெனில் திமுக தலைமையின் மீதே இவர் விமர்சனம் செய்தார் என்ற குற்றச்சாட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த முறை அவருக்கு முக்கியமான துறைகளில் ஏதாவது ஒன்றை ஒதுக்க வேண்டும் என்று அவர் கேட்டு வருகிறாராம். அதற்கு காரணம், இவர் திமுக தகவல் தொழில்நுட்ப துறையை பயன்படுத்தி திமுகவினுடைய ஐடி விங்கில் மிக சிறப்பாக பிரச்சாரத்தை மேற்கொண்டார் என்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அண்ணாமலைக்கும் ஈடுகொடுக்கும் வகையில் இவரது பிரச்சார யுக்திகள் இருந்ததாகவும், எனவே எனக்கு மீண்டும் திமுகவில் முக்கிய துறைகளில் ஒன்றை ஒதுக்க வேண்டும் என்று அவர் கேட்டு வருகிறாராம். இதேபோன்று பொன்முடியிடம் உள்ள உயர்கல்வித்துறையை பிடிஆர் பழனிவேல் ராஜாவுக்கு மாற்றி கொடுக்கலாமா என்ற எண்ணத்தில் முதல்வர் உள்ளாராம். நன்றி.